Sovereign gold bonds எட்டு வருஷத்துக்கான ஸ்கீம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த ஸ்கீம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா நீங்க ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல் பண்ணிக்க முடியும். அப்படி சாவரின் கோல்ட் பாண்ட் இஷ்யூ பண்ணி ஒரு சில சீரீஸ்க்கு இப்போ ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல் வந்திருக்கு. இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு யூனிட் எஸ்ஜிபிக்கு பத்தாயிரத்தி எழுபது ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. சாவரின் கோல்ட் பாண்ட் ஸ்கீம்ல இந்த ப்ரீமெச்சூர் எப்படி நடக்குது, இதுக்கு எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிமுகப்படுத்தின ஒரு தங்க முதலீட்டு திட்டம் தான். இது நம்ம பேப்பர் கோல்டு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா நீங்க ஒரு அமௌண்ட்டை செலுத்தி இந்த பேப்பர் ஃபார்மேட்ல இருக்கிற கோல்டை வாங்கி வைப்பீங்க. இதுக்கு எட்டு வருஷம் கழிச்சு நீங்க ஆர்பிஐ கிட்ட திருப்பி கொடுத்து இந்த பணத்தை வாங்கிக்கலாம். இதோட விலை எப்படி நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாண்டை நீங்க வாங்கும் போது அன்னைக்கு தங்கம் விலை என்னவோ அந்த விலைக்கு தான் நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி நீங்க ரிடம்ஷன் பண்ணும்போது நீங்க விற்கிற அன்னைக்கு தங்கம் என்ன விலையில இருக்கோ அதை ஒரு கால்குலேஷன் பண்ணி எடுத்துப்பாங்க. சோ அந்த அமௌண்ட்ல தான் ரிடம்ஷன் கொடுப்பாங்க. இந்த கால்குலேஷன் எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த எஸ்ஜிபி என்னைக்கு முடியுதோ, உதாரணத்துக்கு இந்த எஸ்ஜிபி இன்னைக்கு முடியுது அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு முந்தைய மூணு நாட்களோட தங்கம் விலையின் ஆவரேஜ் எடுத்துப்பாங்க. அப்படி ஆவரேஜ் அவுட் பண்ணி பார்த்து என்ன விலை வருதோ அதை தான் வந்து தங்கத்துக்கான விலையா நிர்ணயிப்பாங்க. அதை பொறுத்து உங்ககிட்ட எவ்வளவு யூனிட்ஸ் இருக்கோ அதுக்கான அமௌண்ட்டை ரிடம்ஷனா கொடுப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மத்த எந்த தங்க முதலீட்டு திட்டத்திலையும் இல்லாத வகையில சாவரன் கோல்ட் பாண்ட்ஸுக்கு வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டியும் கொடுக்குறாங்க. இதுவும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். சரி, எட்டு வருஷம் டென்யூர் அப்படின்னு பார்த்தோம். அப்ப கண்டிப்பா எட்டு வருஷம் ஹோல்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா இல்ல, நம்மளால ப்ரீமெச்சூர் வித்ட்ராவலும் பண்ணிக்க முடியும். அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், இந்த ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணி அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அப்படி அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் உங்களால இதுல இருந்து ரிடம்ஷன் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது சாவரின் கோல்ட் பாண்ட்ஸோட ஒரு சில சீரீஸுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல ரிடம்ஷன் டேட் வருது. அதாவது அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படிங்கிற பேசிஸ்ல ரிடம்ஷன் டேட் வரதை பாக்குறோம். உதாரணத்துக்கு என்னென்ன சீரீஸ்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது இந்த காலகட்டத்துல இஷ்யூ பண்ணப்பட்ட சாவரின் கோல்ட் பாண்ட்ஸோட சீரீஸ் நைன் இது இந்த ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதியோட நிறைவடைந்தது. அடுத்தது சாவரின் கோல்ட் பாண்ட்ஸோட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இந்த காலகட்டத்துக்கான அந்த பாண்டுமே இந்த ஆகஸ்ட் பதினோராம் தேதியோட முடிவடைஞ்சிச்சு. சோ ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி முடிவடைஞ்ச இந்த பாண்ட்ஸுக்கு எல்லாமே என்ன அமௌண்ட் பிக்ஸ் பண்ணிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுபது ரூபாய் அப்படின்னு பிக்ஸ் பண்ணிருந்தாங்க. அதாவது ஆகஸ்ட் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி இந்த மூணு நாட்களோட தங்கம் விலை என்னவா இருக்கு அப்படிங்கறத பார்த்து அதோட ஆவரேஜ் எடுத்து தான் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. தங்கம் விலை அப்படின்னு பார்க்கும்போது இது ninety nine point nine percentage பியூரான தங்கத்துக்கு என்ன மதிப்பு இருக்குமோ அதை பொறுத்து தான் இதை வேலிடேட் பண்றாங்க. நம்ம பயன்படுத்துற இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்துக்கான மதிப்பை இதுக்கு கால்குலேட் பண்ண மாட்டாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு வருஷம் ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு வட்டி கிடைச்சிருக்கும். அந்த வட்டி அமௌண்ட்டும் சேர்த்து தான் உங்களுக்கு ரிடம்ஷன் டைம்ல கையில கிடைக்கும். ஸோ இப்படிதான் இந்த ஸ்கீம் ஒர்க் ஆகுது. இதோட ரிடம்ஷன் அமௌண்ட்டையும் இந்த மாதிரி மூணு நாட்களோட ஆவரேஜ் எடுத்து தான் கால்குலேட் பண்றாங்க அப்படிங்கறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.